சிக்கி அரசியல் வேட்டையில் அரிதாரத்தில் நாவெங்கும் குருதி சிந்த படப்பிடிப்பை போலவே மக்களையும் மந்தைகளென பார்க்கும் மமதைக்குள் நின்றுவிட்ட மனிதத்தோடு வெட்ட வெட்ட துளிர்க்கும் கெட்ட எண்ணத்தின் நீட்சி என கடவுளை காரணமிட்டே காலணி வீசும் நீசத்தனம் பெருகிட கடவுளை காரணமிட்டே காலணி வீசும் நீசத்தனம் பெருகிட வாக்குறுதி தூண்டில்களுக்குள் மக்களை சிக்க வைத்து அவரவர் நலத்திற்கென அறுவடை செய்யும் அரசியல் தனம் நீண்டிட பகுத்தறிவில் நீளும் கரங்களே அழிவின் முகவரி தேடும் காலம் இது. கருணையும் பொறுமையும் காவு வாங்கிக் கொண்ட எந்திர கூண்டில் இதயங்களும் எரிந்து சாம்பலாகுது. பணத்தை எண்ணி எண்ணி பண்புகளை புறந்தள்ளும் நரகத்தின் பாதைக்குள்ளே நாகரீகம் நுழையுது. வனமளித்து பணம் கூட்டி வற்றா ஆயுதமாய் குவியுது. மாளிகை கணவான் ஏவலுக்கு மாளிகை கணவான் ஏவலுக்கு மரணத்தை தேடும் யுத்தங்களே எழுகின்றன. மடியும் மக்கள் குவியலுக்குள் மாண்புகள் புதைந்து போகின்றன. சாம்பலாய் போகும் தேகத்திற்குள் சச்சரவாள் ஏதும் கிடைப்பதில்லை. சாம்பலாய் போகும் தேகத்திற்குள் சச்சரவாள் ஏதும் கிடைப்பதில்லை. சமரசம் உலவும் மனங்களிலே சரித்திரம் நிலைத்தே திறந்திடுமே. தரித்திரம் துரத்தும் அவலத்தை தாயகம் இழந்தே அகதி என நகரும் கொடுமை ஓயட்டுமே. நாகரீக எச்சிலுக்குள்ளே வேகும் பிணங்களின் துண்டங்கள், நாட்டை கிழிக்கும் கோட்டின் மேலே நாசத்தில் பிறக்கும் கண்டங்கள். தங்கிடும் சாவின் படைகளிலே தவித்திடும் மனிதா கேளடா. தங்கிடும் சாவின் படைகளிலே தவித்திடும் மானிடா கேளடா. பொங்கிடும் அன்பின் எண்ணத்தில் பறந்திடு எங்கும் விரைவாக. கரத்தில் கிடைத்த புதையலையே கசக்கிட துணியும் பேராசை மடியும் தருணம் வந்துவிடும். புன்னகை பிறக்கும் பூமியிலே வெறுப்பின் கொற்றம் வீழ்ந்திடுமே. புன்னகை பிறக்கும் பூமியிலே வெறுப்பின் கொற்றம் வீழ்ந்திடுமே. அன்பே அறமென மலர்ந்திடுமே. நன்றி.